உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெயவராகி ஜெய ஜெயவராகி ஆடி மாத ராசி பலன்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டில் கேதுவோடு இணைகிறார் பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது அதே போல் சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டில் கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்ரம் இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதே போல ரிஷபத்தில் சுக்கரன் அப்ப கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கழகங்கள் ஏற்படும் அரசியல் கழகங்கள் அரசு கழகங்கள் அதிகாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழகங்கள் இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கல்ல மாற்றுறாங்க இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கலில் போய் மாற்றுறாங்க ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கலை இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கல அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க அப்போ அதை போல் இதெல்லாம் தான் நம்ம சொல்லணும் அந்த சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய்க்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கழகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம் இந்த மாதிரிலாம் கழகங்கள் ஏற்பட போகுது அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேறு ஏற்படும் அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும் இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்ப அதை போல் இப்ப அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கண்ணிக்கு வரணும் அதுவரையிலும் அரசு அதிகாரிகள் கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை சாமி நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு கஷ்டம் அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன் சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும் டிபார்ட்மெண்ட் வைஸ் அல்ல நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி தான் ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாற்றுறாங்க அப்போ இந்த செவ்வாய்க்கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது நீங்கள் அதிகாரி எம்மாத்திரம் அப்போ ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேது பொதுவாக அது ஒரு வீடாக விட்டோம் அரசாங்கம் தான் கழகம் இருக்கும் அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரை ஒர்க் பண்ணுறீங்க அங்கேயும் அந்த கழகங்கள் வீண்பழிகள் இருக்கும் ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவும் இருக்கீங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே இந்த செவ்வாய்க்கு வந்து அங்கே வேலை செய்யும் அப்போ குடும்பத்தில் அந்த கழகத்தை உண்டு பண்ணிடும் ஒரு பிரிவை ஏற்படுத்திடும் மிகப்பெரிய மன வருத்தத்தை அப்படி இல்லைன்னா ஒரு கலகம் கழகம்னா இல்லாததாக இருக்கிறா மாதிரி நம்புறது இல்லை நம்புற மாதிரி நடிக்கிறது இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும் இந்த கிரக அமைப்புக்களை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தனித்தனியாக பார்த்துடலாம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே ஆடி மாதம் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாக உள்ளது காரணம் என்னன்னா மூன்றாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் அற்புதமாக சந்திரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் இரண்டே இரண்டு ஒளி கிரகங்கள் தான் இருக்கு மொத்தமே ஒன்பது கிரகங்களில் ரெண்டு தான் ஒளி கிரகங்கள் ஒன்று சூரியன் மற்றொன்று சந்திரன் இப்போ இரவலை வெளிச்சம் தரக்கூடியது சந்திரன் எப்போ ஏற்பட்ட இருட்டிலும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது வளர்பிறை சந்திரன் அப்பேற்பட்ட சந்திரனுடைய வீட்டில் அமையக்கூடிய சூரியன் மிதனராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம் ஆகியனால இந்த சூரியனுடைய அமைப்பு பொதுவாகவே நீங்கள் ஒரு கால்குலேஷன் எடுத்து பாருங்க மிதனராசி என்பர்களே இது நாள் வரையில் உங்கள் வாழ்க்கையில் வருஷா வருஷம் இந்த ஆடி மாதம் வரும்போதெல்லாம் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி வருமானங்கள் அதிகரித்திருக்கும் மற்ற மாதங்களை விட இந்த ஆடி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் வருமானம் கூடியிருக்கும் காரணம் என்னென்னா தனக்கு தனஸ்தானம் தனக்கு அது இரண்டாம் இடம் ரெண்டாவது உங்கள் ராசிநாதன் புதன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு டியரஸ்டு ஃப்ரெண்டு சூரியன் இந்த ஆடி மாதம் முப்பது நாளும் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார் வக்ரகதியில் இருக்கிறார் வக்ரம் மாறாரு அஸ்தங்கம் மாறாரு அங்க எல்லா வேலைகளும் நடக்குது அப்ப மிதுன ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் மெயினாக நிதி சுமைகள் ஃபண்டு டிமாண்டு பண பற்றாக்குறைகள் கம்பெனி நட நடத்துறதுலேருந்து ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறதுலருந்து சரி நிறைய இடதோஷங்கள் அமைகிறது நான் பல இடங்களில் நான் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்வது உண்டு இட இட இடதோஷங்கள் நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடம் ஃபேஸ் பண்ணுறது அந்த ஃபேசிங் அந்த திசைகள் சரியில்லாமல் இருக்கிறது அப்போ இந்த மாதிரியான ஒரு சில வாஸ்து கோளாறுகளாக இருக்கலாம் கிரக கோளாறுகளாக இருக்கலாம் அல்லது அந்த கிரக அமைப்புகளாக இருக்கலாம் நிச்சயமா ராசி என்பர்களே அந்த மாதிரியான ஏதேனும் காரிய தடைகள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் செயல் தடைகள் முன்னேற்றமே இல்லை சாமி அப்படியே ஸ்மூத்தாவது மனசுல ஒரு பயமா இருக்கு நம்ம எத்தனையோ தொழில் செய்யக்கூடியவர்கள் முதலாளிகளை பார்க்குறோம் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனை பார்க்குறோம் அவங்க பரம்பரை பரம்பரையாக அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு அப்புறம் அதே பிரான்சஸ் சேர்த்து பையன் பண்ணுவார் அப்பாவை விட பையன் ரொம்ப கிளவரா இருப்பாரு ரொம்ப டேலண்ட்டாக இருப்பாரு அப்போ அடுத்த அடுத்து அந்த குடும்பத்தில் தொழில் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சிப்கார்ட் நிறுவனங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகள் தொழில் நிறுவனங்கள் விவசாயம் சார்ந்த தொழில்கள் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உங்க தொழில் எப்படி இருக்கு அது சில பிரச்சனையா இருக்கா பற்றாக்குறைகளாக உள்ளதா ஃபண்டு டிமாண்ட் இருக்கா அல்லது பிஸ்னஸே ப்ராப்ளமாக இருக்குது சரியாக வேலையாட்கள் அமைய மாட்டேங்கிறாங்க ஆர்டர் இருக்குது கொடுக்க முடியல இல்லை ஆட்கள்லாம் சிறப்பாக இருந்தாங்கன்னா ஆர்டர் இருக்க மாட்டேங்கிறது இதெல்லாம் ஒரு சில வாஸ்து பிரச்சனைகளாக இருக்குல்ல ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அந்த இடப்பிரச்சனைகள் அப்போ அந்த மாதிரியான இட பிரச்சனைகள் இட தோஷங்கள் உங்கள் மெயினாக பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குமே இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஃபண்டு டிமாண்ட் இருக்குமே ஆனால் பணங்காசுகள் உங்களை தேடி வந்து சேரும் மிதுன ராசி அன்பர்களே எப்படி பணம் வரும் சார் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் இருக்கிறார் மூன்றாம் அதிபதியாக இருக்கும் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார் ஒன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி இரண்டில் இருப்பது சிறப்பு நெருங்கிய நண்பரோடு சேர்ந்திருக்கிறார் அங்கே போய் புதன் சனி தொடர்பு இங்கே புதனும் வக்ரம் அங்கே சனியும் வக்ரம் அவர் சனி புதன் இருவரும் வக்ரமான காரணத்தினால் நிச்சயமாக அங்கே பணவரவு தனவரவு இருக்கும் அதே போல உலகம் முழுவதும் வாழக்கூடிய ராசி என்பர்கள் நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே இருந்தாலும் சரிதான் சரி ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம் பிஸ்னஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் அதே போல விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்ம கண்டினியூ பண்றதா இல்லையா வெளியூர் போயிடுறதா என்கொயரி நடக்குதுங்க சாமி விசா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா எப்போ ஊருக்கு போயிடலாமா இங்க நமக்கு இன்னும் கண்டினியூவா வேலை கிடைக்குமா அவ இந்த மாதிரிலாம் பி ஆர் சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் இப்போ இந்த வாட்டி அப்ளை பண்ணிருக்கேன் ரெண்டு வாட்டி ரிஜெக்ட் ஆயிடுச்சு சரி இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமியானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இந்த ஆடி மாதம் அந்த மாதிரியான உங்க அந்த பி ஆர் சம்பந்தப்பட்டது என்கொயனிகள் சம்பந்தப்பட்டது விசா சம்பந்தப்பட்டது இன்னும் சொல்ல போனால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கலாம் போட்டி பொறாமையால் வந்த கேஸாக இருக்கலாம் பதவிகளால் வந்த கேஸுகளாக இருக்கலாம் ஸோ வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு அந்த மாதிரியான ப்ராப்ளம் போலீஸ் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிரிகளால் வந்த தொந்தரவுகள் அல்லது ஜாப் ரிலேட்டடாக ஏற்பட்ட பிரச்சனைகள் நான் இந்த ஜாப் பண்ணுற சமைந்த மாதிரி அங்கே எனக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாகிடுச்சி சரி நான் செய்யாத குற்றங்களில் சிக்கலில் என்ன மாட்டி விட்டுட்டாங்க அந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் உயரதிகாரிகள் மேலதிகாரிகள் பேசாமல் இருப்பது அவங்க செய்யக்கூடிய வீண் கழகங்கள் அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாம் கூட விலகும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அதே போல தான் கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்சன் பிஸ்னஸ் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இன்சூரன்ஸ் பேங்க் செக்டர்ஸு லோன் ரெக்கவரி டீம் அல்லது லோன் கொடுக்கறது இப்போ பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் நிச்சயமாக டிரான்சேக்ஷன் உங்களுக்கு இந்த முறை இந்த மாதம் ட்ரான்சேக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் பணங்காசுகள் வந்து சேரும் இன்னும் சொல்லப்போனால் மிதனராசி என்பர்களே கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி கணவன் மனைவியிடையே நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் காரணம் பா நீங்க பிரிஞ்சதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் அந்த கணவன் மனைவி பிரிந்ததற்கு பல காரணங்கள் இருக்கலாம் ஆனால் சேரக்கூடிய காலம் அதற்கெல்லாம் நல்ல நேரம் நெருங்கி வருகிறது அவ பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம் அதெல்லாம் சிறு சிறு வழிபாடுகள் சிறு சிறு பிராயச்சித்தங்கள் வழிபாடுகள் அன்னை வாராகி வழிபாடு செய்வீர்களே ஆனால் அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் வெற்றி உங்களுடையதாக இருக்கும் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே ஸோ உங்களுடைய கேள்வி என்ன என்பதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி